வணக்கம். All in one zone devotion சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் வந்து Subscriber கள் நிறைய பேர் அமுச்சு விட்ருக்காங்கங்க. அவங்க வீட்டு வரலட்சுமி பூஜை எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இது பார்த்துட்ருக்கிறது நம்ம வீட்டு வரலட்சுமி பூஜை அலங்காரம். இது வந்து ஒரு Subscriber அமெரிக்காவில் இருந்திருக்காங்க. அவங்களுடைய பூஜை அலங்காரம் இது. எப்படி அழகாக பண்ணியிருக்காங்க பாருங்கள். விளக்கேற்றி சிம்பிளாகவும் அழகாகவும் பண்ணியிருக்காங்க. அவங்க வீட்டில் செஞ்ச பூஜை அலங்காரம். அமெரிக்காவில் இருக்காங்க நம்ம Subscriber. நம்ம சேனலை தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்கின்ற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் மிஸ் பண்ணாமல் தெரிய வரும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம Subscriber அமெரிக்காவில் இருக்காங்க. அவங்களுடைய ஃபோட்டோ தான் பார்த்துட்ருக்கோம். பூஜை ஃபோட்டோ, வரலட்சுமி பூஜை ஃபோட்டோ தான் பார்த்துட்ருக்கோம் இப்போது. இப்போ பாருங்கள், அவங்க ஊரில் வந்து அவங்க வீட்டிலேயே வந்து இந்த சாமந்தி பூ கிடச்சிருக்கு போல் இருக்கு. பெரிய சாமந்தி பாருங்கள், பூ அழகாக இருக்குது பாருங்கள். சூரியகாந்தி பூ மாதிரியே இருக்குது பாருங்கள். அதே மாதிரி செம்பருத்தி பூ எவ்வளோ விரிஞ்சு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நம்ம ஊர் பூக்கும் அந்த பூக்கும் வித்தியாசப்படுது. அழகாக பண்ணியிருக்காங்க. பூஜை அறை வந்து பிரமாதமாக பண்ணியிருக்காங்க. சிம்பிளாக டெக்கரேஷன் பண்ணியிருக்காங்க. விளக்கு ரெண்டு பக்கமும் ஏற்றி அழகாக அம்பாளுக்கு அலங்காரம் பண்ணியிருக்காங்க. அஷ்டலக்ஷ்மி படங்க ஃபோட்டோ அது வச்சுட்டு அதில் சந்தன குங்குமம் வச்சுருக்காங்க. மேலே வந்து அம்மனுடைய வரலட்சுமி அம்மனுடைய படம், அதாவது முகம், முகத்தை வந்து மாற்றி வச்சுருக்காங்க அஷ்டலக்ஷ்மி படத்தோட. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். அம்பாள் வந்து எந்த இடத்துல இருந்தாலும் அம்பாளுடைய அழகுக்கு கேட்கவா வேண்டும். அலங்கார பிரியை அம்பாளே அலங்கார பிரியை. அதனால் எப்படி நம்ம அலங்காரம் பண்ணுறோமோ அவ்வளோ அழகாக வாழ்வார் அம்பாள். அதே மாதிரி ஒரு நெக்லஸ் போட்டிருக்காங்க பாருங்கள். நகை சாத்தி வச்சுருக்காங்க அந்த படத்துக்கு, அஷ்டலக்ஷ்மி படத்துக்கு. அதுவும் பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குங்க. அவங்க வந்து பைனாப்பிள் கேசரி செஞ்சேன் அப்படின்னு சொல்லி அமைச்சிருந்தாங்க. எல்லோ கலரில் ரொம்ப சுவையாக இருக்குது பாருங்கள் பார்க்கறதுக்கே. அதே மாதிரி உளுத்தம் வடை மொறு மொறுன்னு பெரிய சைஸில் வந்தது அப்படின்னு எழுதியிருந்தாங்க. சிம்பிளாக இந்த ரெண்டு நைவேத்தியத்துக்கு இந்த ரெண்டு பிரசாதம் செஞ்சேன் அப்படின்னு சொன்னாங்க. அவ்வளோ பார்க்கறதுக்கே ரொம்ப அருமையாக இருக்குது பாருங்கள். கலர்ஃபுல்லாக வடையும் அந்த பைனாப்பிள் கேசரி. இப்போ நம்ம அடுத்த சப்ஸ்கிரைபருடைய அவங்க வீட்டு வரலட்சுமி பூஜை வந்து எப்படி செஞ்சுருக்காங்க அப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம். இப்போ பார்த்துட்டு இருக்கிறது சென்னை திருவான்மியூரில் இருக்கிற Subscriber அமுச்சு விட்டாங்கங்க இந்த ஃபோட்டோ. எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். அவங்க வந்து அலங்காரம் பண்ணியிருக்காங்க. ரெண்டு பக்கமும் வாழை மரம் கட்டி மண்டபம் அமைச்சி அம்பாலை அலங்காரம் பண்ணி வச்சுருக்காங்க. நிறைய பூக்கள் போட்டு அலங்காரம் பண்ணி அம்பாலை வச்சுருக்காங்க. அவங்க வந்து எல்லா வித பூக்களையும் போட்டு அர்ச்சனை பண்ணியிருக்காங்க போல இருக்குது. பாருங்கள், எல்லா வகை பூக்களும் இருக்குது. அதில் செண்பகப்பூ, தாமரை பூ, ரோஜா புஷ்பம், சாமந்தி, எல்லா வகை பூக்களும் இருக்குங்க. செண்பகப்பூவே கிடைக்காது. ஆனால் செண்பகப்பூ, தாமரை, சாமந்தி எல்லா மலர்களும் கிடச்சிருக்கு அவங்களுக்கு. அவங்க வச்சு அர்ச்சனை பண்ணியிருக்காங்க. அந்த பூஜை அறையே இவ்வளோ பிரம்மாண்டமாக அழகாக இருக்குது பாருங்கள். கீழே வந்து அர்ச்சனை தட்டு, அம்மனுக்கு சிவப்பு கலர் பாவாடை சாத்தி, வாழை மரம் சாத்தி சைடில் வச்சு அர்ச்சனை பண்ணியிருக்காங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக அலங்காரம் வந்து பிரமாதமாக இருக்குங்க. ரொம்பவே அருமையாக இருக்குங்க. வியூவர்ஸ், நீங்கள் பாருங்கள், இந்த ஃபோட்டோஸ் எல்லாம் பாருங்கள். பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணிக்கோங்க கமெண்ட் செக்ஷனில். எந்த அலங்காரம் அழகாக இருக்குது, எந்த பூஜை வந்து அலங்காரம் அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கிறது சென்னை வளசரவாக்கத்தில் ஒரு சப்ஸ்கிரைபருங்க. அவங்களுடைய வீட்டு பூஜை வரலட்சுமி அம்மன் அலங்காரம். ரெண்டு பக்கமும் வெள்ளி விளக்கு ஏற்றி, குத்து விளக்கு ஏற்றி வச்சுருக்காங்க. உங்களுக்கும் எல்லா மலர் பூக்களும் கிடைச்சிருக்கு போல் இருக்குது. அழகாக இருக்குது பாருங்கள். மல்லி, தாமரை, ரோஜா பூ வச்சு அலங்காரம் பண்ணியிருக்காங்க. அதே அம்பாளுடைய தலையில், அதாவது தேங்காய்க்கு மேலே வந்து ரவிக்கை துணி வஸ்திரம் வச்சு பூக்களால் அலங்காரம் செஞ்சுருக்காங்க. மல்லிகைப்பூ, சாமந்தி பூ, மற்ற அனைத்து பூக்களும், ரோஜா, தாமரை, சாமந்தி, செண்பகப்பூ, எல்லா பூக்களாலும் அலங்காரம் செஞ்சுருக்காங்க. தேங்காயும் அழகாக அலங்காரம் செஞ்சுருக்காங்க. அம்மன் பார்க்கவே விதவிதமாக எவ்வளவு வரலட்சுமி பூஜை பார்த்துருக்கோம் பாருங்கள். நம்ம இன்றைக்கி வரலட்சுமி பூஜை வந்து பல அலங்காரங்களை நம்ம இன்றைக்கி பார்த்துருக்கோம். அம்பாளுடைய பலவிதமான அலங்காரங்களை நம்ம இன்றைக்கி இந்த ஒரே வீடியோவில் பார்த்துருக்கோம். காண கண் கோடி வேண்டுங்க, நமக்கு புண்ணியம் செய்திருக்க வேண்டும். அவ்வளவு அலங்காரமும் நம்ம இன்றைக்கி பார்த்துருக்கோம். ஒவ்வொரு சப்ஸ்கிரைபரும் நமக்கு அனுப்பி விடும்போது அதை பார்க்கவே அந்த பூஜை அறையும் ரொம்ப அழகாக இருக்குது. அவங்க செஞ்ச அலங்காரமும் ரொம்ப பிரமாதமாக இருக்குது. அம்மனுக்கு வந்து அவங்க எல்லாம் வந்து ட்ரபிள் எடுத்துட்டு அழகாக செஞ்சுருக்காங்க. பக்தி சிரத்தையோட பொறுமையாக அழகாக அலங்காரம் செய்கிறதே வந்து ஒரு ஆர்ட்டு தான் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப பிரமாதமாக இருக்குது. அதுக்கு கண்டிப்பாக எல்லாருக்கும் பலன் கிடைக்கும். அம்பாளுடைய அனுகிரகம் எல்லாருக்குமே கிடைக்குங்க. கண்டிப்பாக பலன் கண்டிப்பாக நூறு சதவீதம் நமக்கு உண்டு. அம்பாளுக்கு நம்ம அலங்காரம் செய்து நம்ம வேண்டுதல்களை வைக்கிறோம். நம்ம வந்து வரலட்சுமி பூஜை செய்கிறோம் இல்லையா? நம்ம வீட்டுக்கு அஷ்ட ஐஸ்வர்யங்கள் மற்றும் லக்ஷ்மி கடாட்சம் என்றும் நிலைத்திருக்கும் என்பது நம்பிக்கை. அதாவது எல்லா பூக்களும் வச்சு நம்ம அலங்காரம் பண்ணி அம்மனை பார்க்கும்போதே இந்த வாசனை, பூக்களுடைய வாசம் மனம் வீசுகிறது. மற்றும் அம்பாள் அந்த இடத்துல இருக்கும்போதே மஞ்சள் கலந்த அம்பாளுடைய வாசனையும் தனியாக நமக்கு இப்போவே நமக்கு உணர முடிகிறது இல்லையா? அவ்வளவு அலங்காரம் அம்மாவுக்கு வந்து செஞ்சுருக்கிறாங்க. ரொம்ப வந்து பிரமாதமாக இருக்குங்க, அற்புதமாக இருக்குங்க.
இந்த வீடியோவில் போட்டிருக்க அனைத்து சப்ஸ்கிரைபருடைய வீட்டில் இருக்கின்ற வரலட்சுமி பூஜை, amman alangaram எல்லாமே ரொம்ப பிரமாதமாக அருமையாக இருக்குங்க. ஒவ்வொரு அம்மனும் ஒவ்வொரு விதமாக அவங்க அலங்காரம் செஞ்சுருக்காங்க. பார்ப்பதற்கே பிரமாதமாக இருக்குங்க. இது எங்கள் வீட்டில் நடந்த வரலட்சுமி பூஜை அலங்காரம், அம்மன் அலங்காரங்க. ஏது ஏற்கனவே நான் ஒரு வீடியோ அப்லோடு பண்ணியிருக்கேன், போய் பார்த்துக்கோங்க. அம்மனுக்கு மஞ்சக்கிழங்கு மாலை சாத்தி, கண்ணாடி வளையல் மாலை சாத்தி, பூக்களால் மாலைகள் கட்டி சாத்தும் போதே நமக்கு வந்து பார்ப்பதற்கே கண் கோடி வேண்டுங்க. மற்றும் வந்து நம்ம பக்தியுடனும் நம்பிக்கையுடனும் நம்ம செய்ய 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 அந்த செயலுக்கு வந்து பலன் ரெட்டிப்பாக கிடைக்கும் என்பது ஐதீகம். அதனால் நம்ம வந்து எந்த பூஜையாக செஞ்சாலும் சரி, சாதாரணமாக வீட்டில் நார்மல் டேஸ்லேயே ஒரு செவ்வாய்க்கிழமை முருகனுக்கு பூஜை செய்கிறோமோ, இல்லை சங்கடஹர சதுர்த்தி விநாயகருக்கு பூஜை செய்கிறோமோ, நம்ம வந்து நம்பிக்கையுடனும் பக்தியுடனும் நம்ம செஞ்சாக்கவே நமக்கு வந்து பலன் ரெட்டிப்பாக கிடைக்கும். அதாவது பக்தியோடு நம்ம செய்யணும், ஏதோ தானோன்னு அப்படியே நம்ம செய்யக்கூடாது. நம்ம வந்து பொறுமையாக நம்ம பூஜைக்குரிய பொருட்களை முதல் நாளே நம்ம வாங்கி வச்சுட்டு நம்ம வந்து அழகாக ஒவ்வொன்றா நம்ம வந்து பிளான் பண்ணி நம்ம செய்யும்போதே நமக்கு வந்து அந்த ஸ்கில் என்கின்ற ஆற்றல் நமக்கு பெருகும். மற்றும் வந்து நமக்கு வந்து அதில் ஒரு ஈடுபாடும் இன்ட்ரெஸ்ட்டும் நமக்கு கிடைக்கும். இப்போ வந்து நான் வேப்பிலை கிடைச்சது, நல்லா வேப்பிலை வந்து அம்மனுக்கு சாத்தினேங்க. அதாவது கருமாரி அம்மனுக்கும் காமாட்சி அம்மனுக்கும் சைடில் இருக்கிற அம்மனுக்கு சாத்தினேங்க. உங்களுக்கும் வந்து என்ன பொருள் கிடைக்கிதோ அந்த பொருளை வச்சுட்டு நம்ம வந்து அம்பாளுக்கு அலங்காரம் செய்ய வேண்டும். அது மட்டும் இல்லைங்க, மாவிலை தோரணம், அப்புறம் தோரணம் கிடச்சதுனாலும் சரி, நம்ம வந்து மாவிலையாக வாசல்லையும் சரி தோட்ட பக்கமும் சரி மாவிலை கட்டணும். வீட்டு பூஜை அறையிலையும் மாவிலை தோரணங்கள் கட்டலாம். துர்தேவதைகள் வராது அப்படின்றது ஒரு நம்பிக்கை இருக்குங்க. அதனால் மாவிலைக்கு வந்து அவ்வளோ சக்தி இருக்குது. அதனால் மா எந்த ஒரு ஃபங்க்ஷனாக இருந்தாலும் எந்த ஒரு பூஜையாக இருந்தாலும் மாவிலை வாங்கணுங்க. மாவிலை வாங்கி வாசல் பக்கமும் தோட்ட பக்கத்துலேயும் நம்ம கட்டணும். அது மட்டும் இல்லைங்க, பூஜை அறையிலையும் வந்து நம்ம வாசப்படியில் நம்ம கட்டலாம். வேப்பிலையும் கிடச்சதுன்னா நம்ம வந்து வேப்பிலை கட்டலாம். இந்த மாதிரி சிறு சிறு விஷயத்தை நம்ம வந்து நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணி நம்ம அக்கறையோடு நம்ம செய்யும்போதே நமக்கு வந்து பக்தி பெருகுங்க. நம்ம அம்பாளுக்கு நம்ம இதை செய்கிறோம் இதை செய்யணும் அப்படின்னு நமக்கு தானாகவே வரும். அதனால் ஒவ்வொரு பூஜை எப்போவும் நம்ம வந்து என்னென்ன விஷயங்கள் அந்த பூஜைக்கு தேவை, என்னென்ன செய்ய வேண்டும் அப்படின்னு முன்னாடியே நம்ம பிளான் அவுட் பண்ணி நம்ம அக்கறையாக செய்ய செய்ய நமக்கு அந்த பூஜையுடைய முழு பலனும் நமக்கு கிடைக்குங்க. அதே மாதிரி நான் அன்னபூர்ணி அம்மன் வச்சுருக்கேன் பாருங்கள். ரெண்டு அன்னபூர்ணி அம்மன். ஒரு தட்டில் அரிசி நிரப்பி அதில் மஞ்சப்பொடியை தூவி அம்மனை அதில் அமர வச்சுருக்கேன். அதாவது அன்னபூர்ணி அம்மன் அரிசியில் தான் தவம் இருப்பாள். அதனால் அன்னபூர்ணி அம்மனை அதில் அமர வைத்து மற்றும் வந்து மஞ்சள் சரடு, தாலி சரடு வச்சுருக்கேன். அதனால் நம்ம வந்து இந்த மாதிரி சிறு சிறு விஷயத்தில் வந்து நம்ம கவனம் செலுத்தி நாம் செஞ்சாலே நம்முடைய பூஜையுடைய பலன் வந்து நமக்கு கிடைக்கும். அதே மாதிரி நம்ம விளக்கு வந்து திரி வாங்கணும் அப்படின்னாலும் பஞ்சு திரி வாங்கணும். பஞ்சு திரி வாங்கினாக்கா நமக்கு வந்து கரி பிடிக்காது, நின்று நிதானமாக எரியும். நான் அந்த திரி பற்றி ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கோங்க, போய் பாருங்கள். நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு போய் பாருங்கள். அதாவது பஞ்சு திரி போட்டு நம்ம ஏற்றினா ரொம்ப நேரம் தீபம் சுடர் வந்து எரியுங்க. இந்த நூல் திரி அப்படின்னு போட்டால் கொஞ்சம் கரி பிடிக்கிற மாதிரி இருக்குது. பஞ்சு திரி வந்து நின்று நிதானமாக எரியும். எப்போவுமே வந்து விளக்க வந்து நம்ம வந்து திகு திகுன்னு எரிய விடக்கூடாது, பெருசாக எரிய விடக்கூடாதுங்க. சின்னதாக மெலிசாக சன்னமாக எரிய விடணும். அதாவது விளக்கு வந்து அமைதியாக நிதானமாக பூஜை அறையில் நின்று நிதானமாக தீபச்சுடர் எரியும் போது அமைதி நிலவும், நம்ம குடும்பத்துக்கு ஒற்றுமை நிலவும், மற்றும் வந்து பண வரவு கூடும், மற்றும் வந்து அந்த குடும்பம் வந்து வளர்ச்சி அடையும். அதனால் விளக்கை வந்து ஏற்றும் போது ஓம் தீபத்தாயே போற்றி, ஓம் தீபத்தாயே போற்றி, ஓம் தீபத்தாயே போற்றின்னு சொல்லி நிறுத்தி நிதானமாக அமைதியாக இங்கே அமருமா தீபத்தாயேன்னு சொல்லிட்டு நம்ம விளக்கேற்றி அழகாக நிதானமாக நம்ம பஞ்சுத்திரி போட்டு நெய் முடிஞ்சால் நெய் தீபம் ஏற்றலாம், அப்படின்னா நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி அம்பாளை விளக்கு தேவியை வந்து நம்ம வீட்டு பூஜை அறையில் அமர வைக்கணும். இந்த மாதிரி சிறு சிறு விஷயத்தில் நம்ம கவனம் செலுத்தினாலே நம்ம வீட்டுக்கு அஷ்ட ஐஸ்வர்யம் பெருகும். என்ன அன்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க, இதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், அவர்களும் பயனடையட்டும். மேலும் All In One Zone அன்பர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். நம்முடைய கம்யூனிட்டி போஸ்ட்டில் கேள்வி பதில் நேரம் வருங்க, அந்த கேள்விகளுக்கு பதில் தாங்க. இதன் மூலம் நம்முடைய ஆன்மீக பய பயணம் எப்படி இருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம் இல்லையா? இது சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கு மட்டுமே தெரிய வரும். அதனால் நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அடுத்த வீடியோவில் வேறு ஒரு தலைப்புடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.